பூஜையிலே போயா போயா, ஏன் நிக்கிற?
கத்தாத, இறங்கியா.
ஏன்? ஐயோ,
அந்த பொண்ணு வீட்டு பார்டருக்கு வந்துட்டோம். இதுக்கு மேல தள்ளிக்கிட்டே போலாம்.
பெரிய பாகிஸ்தான் பாடுற. ஏப்பா அவங்க அப்பே நம்மள பார்த்து கீசிக்கு மூசிக்க தஸ் மூசுன்னு வெட்டிட்டான்னா?
யோ, அவ அப்பா வாத்தியார் நீ தானே சொன்ன, அப்புறம் எப்படி அருவாளால வெட்டுவான்?
யோ, அவங்க அப்பே வாத்தியாரா இருந்தா வெட்ட மாட்டானா? என்னையா உன் காதலுக்கு கண்ணு காது வாய்க்கா வரவு எதுவுமே இல்லையா? இப்படி செய்வோமா?
எப்படி?
1 மினிட். இன்டர்நேஷனல் லெவல்ல இப்படித்தான் டிசைட் பண்றாங்க.
பாக்கெட்ல கை விட்டா
See the coin first. ராஜா விழுந்துச்சுன்னா நீ மட்டும் போய் பாரு, மட்டி விழுந்துச்சுன்னா நாளைக்கு பார்க்கலாம். ஓகே?
இங்க இருந்து ஊருக்கு தனியா தாண்டி நடந்து போனோம், பரவாயில்லையா?
தனியா நானு 3 சுடுகாடு இருக்கு, 9 குணம் வேகுது, 20 குடுகுடுப்பக்காரன் இருக்கான்.
பின்ன நானா? பயம் இருக்குல்ல?
ராத்திரி நேரத்து பூசையில் டிங்கிடி டிக்கி டிங்.
வா.
குமரன் அவன் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி வருவாங்க.
என்னையா
ஸ்டார்ட் பண்ணிட்டு தள்ளிக்கிட்டே வரே, இது உனக்கே நியாயமா?
ஏதாச்சும் பிரச்சனைனா டக்குன்னு எஸ்கேப் வேணா. அதான்.
என்ன எஸ்கேப் ஆகுறது? இந்த டைம் பேயே ரெஸ்ட் எடுக்கிற நேரம். நீ வாட்டுக்கு அலாரம் வச்சு காதலிக்கிற. அந்த புள்ள பள்ளிக்கூடம் போகும்போது, அந்த புள்ள மார்க்கெட் போகும்போது காதலி. இப்படியெல்லாம் ஏன் உசுர வாங்காத.
யோ, எனக்கு எப்ப பார்க்கணும்னு தோணுதோ அப்பதான் ஏன் பாப்பேன். இந்த பாரு, எவனாச்சும் வந்தானா சைலண்டா ஒரு சவுண்டு கொடு, சரியா?
சைலண்டா எப்படியா சவுண்ட் கொடுக்கறது?
ஏயா கத்துற?
இந்த தெருவுல பயங்கரமா பேய் வந்துகிட்டு இருக்கு.
என்ன சொல்ற?
அந்த பேய் 4 முளை மல்லிகைப்பூவை மண்டையில வச்சுட்டு வர்ற வாசம் வருது.
யோ லூசு, உன் கையில தான் என் மல்லிகை பூ இருக்கு.
ஆமா ஆமா, எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னே எனக்கு புரிய மாட்டேங்குதே.
படுத்துறானே
பேய்களே வந்துடாதீங்க. நான் என் பொண்டாட்டிக்கு ஒரே புருஷன், பாத்துக்கங்க. இந்த ஊர்ல ஒவ்வொருத்த வீட்டுல அடுப்படி இருக்கோ இல்லையோ அருவா இருக்கும். பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பட்ட பகல்ல வெட்டினாலே சாட்சி இல்லைங்கிறாங்க. ராத்திரியில வெட்டினா என் பொண்டாட்டி அனாதை ஆயிடுவாளே. ஐயோ. இந்த சொறி நாய்கள் மாதிரியே குலைச்சிட்டு இருந்தா நம்மளுக்கு சேஃப்டின்னு நினைக்கிறேன்.
கல்யாண மேடையில பொண்ணு ஓடி போனா மாப்பிள்ளை எப்படி கூனி குறுகி நிப்பான், அந்த அவமானம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தான் தெரியும். நீங்க கேள்விப்பட்டவரா இப்படி ஒரு அனுபவத்தை வாழ்நாள்ல அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க.
அட பாவிகளா, 1 மணி வரைக்கும் சீரியல் பார்த்தா தேட்டர்ல சினிமா பார்க்க எவன்டா வருவேன்?
அதுவும் இல்லாம செய்யாத தப்புக்கு உள்ள போய் போலீஸ் கிட்ட.
ஐயோ.
குமரா, தப்புடா.
Hey my son Kumaran, don't take டைம்.
ஏன்யா கத்துற? வர. ஐயோ,
என்னப்பா பதறி அடிச்சு ஓடியார? என்னைய கூட்டு வந்ததே தைரியசாலி சித்தப்பான்னு அந்த பிள்ளைகிட்ட சொன்னியா?
போயா வெண்ண, அந்த வீட்ல ஒரு சொரினா இருக்குன்னு ஏன் சொல்ல?
தெரியுமாயா
ஏய், இந்த சுடிதார் ஷாலை விட்டுட்டு வேற ஷாலை போட்டு வந்திருக்க.
இந்த சுடிதாரோட ஷாலை காய போட்டிருந்தேன்டி, காலையில பார்த்தேன் காணோம்.
ஐயோ, இம்டோண்டு துணி கிடைச்சாலே ஆம்பளைங்க மைய போட்டு மயக்கி கூட்டிட்டு போயிடுவாங்க. இவ்ளோ பெரிய துப்பட்டா போச்சு போ.
என்னடி நானே பயந்துகிட்டு இருக்கேன், நீ வேற.
சி, சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன்டி.
இல்லடி, எனக்கு ஏதோ தோணுது, யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்க.
மகனே, இந்த நாய் கடிச்சதுல இருந்து தூக்கம் வர மாட்டேங்குது. எவனை பார்த்தாலும் வல்லு வல்லுன்னு குலைக்கிற மாதிரியே இருக்கு.
ஐ
நம்மளுக்கு என்னதான் ஆக போதோ வாழ்க்கை தெரியலப்பா. அப்ப பாப்பா
யோ சித்தப்பு, இந்த கடையில கலர் ரொம்ப ஃபேமஸ், நீ குடிச்சிட்டு நான் இப்ப வந்துடுறேன்.
குமரன் சார், நாய் கடிச்சவங்களாம் தொப்புல சுத்தி ஊசி போடலன்னா வலுப்பு வந்து செத்து போவாங்களாம். அதுக்கப்புறம் சரக்கு கொடை பிரியாணிலாம் வாங்கி தரேன்னு சொன்னியே.
யோ முதல்ல கலர் குடி, அப்பதான் திங்கிற பிரியாணி செமிக்கும்.
மகனே, மைசன், இவங்க கலர் பாக்குறதுக்கு நான் கலர் குடிக்கணுமா? இவங்களை அழிக்க இன்னொரு சுனாமி வராதா? ஐயோ, நான் பல்லு வளர்க்காம கலர் குடிச்சா காய்ச்சல் வேற வருமே. ஐயோ, இந்த காதலிக்கிறவனுக்கு பூரா பன்றி காய்ச்சல் வரணும்டா சாமி.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் ம்
என் பேர் குமரன், நான் MBA படிச்சிருக்கேன். வயசு 25ஆவது.
ஓ
காசிலிங்க பாண்டியன், அதான் எங்கள் அப்பா பேர். அம்மா பேர் நாச்சியார்.
சரி.
அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். சொத்து 10 தலைமுறைக்கு வரும்.
ஓஹோ.
சமீரா குரூப் ஆஃப் கம்பெனிஸில் என்னை சைனா பிரான்ச்சுக்கு மாற்றுறாங்க.
ம்.
நீங்களும் வேணா என் கூட வரலாம்.
நான் ஏன் வரணும்?
கட்டின பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகலான்னு கம்பெனி அலோவ் பண்ணுறாங்க. அப்பார்ட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க.
அதை கட்டிக்க போறவ கிட்ட போய் சொல்லுங்க.
அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்க ரொம்ப கண்ணா காண்பீங்களோ?
கணா காண்றது இல்லைங்க, அதுவா வருது.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? என்ன லவ் பண்றீங்களா? அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காதுங்க, ஆனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்ன பிடிச்சிருந்தா எங்கள் அப்பா அம்மாவோட முறைப்படி உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன். பாருங்க, லவ் கிவ்னு உங்கள் பின்னாடி சுற்றி உங்கள் பேரை கெடுக்க நான் விரும்பல.
நீங்க நினைக்கிறது நடக்காது.
நடக்குமா நடக்காதானே கேட்டேன். பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்டேன்.
வேற பேச்சு இருந்தா பேசுங்க.
ஓகே, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேசலாம். ஆல்ரைட்.
என்ன மகனே, நான் சொன்ன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கேலா? சூப்பரா போயிட்டு இருக்கா?
போயாங்க.
ஏய் டேய், கலருக்கு காசு கொடுத்துட்டு போடா. டேய் பேட் பாய் மகனே.
ஆடினது போதும், எந்திரி செல்லம். அப்பா சுட சுட வடை சுட்டிருக்கேன்.
இன்னைக்கும் வடையா?
என்னம்மா, நாளைக்கு அப்பா லீவு போட்டுட்டு என் செல்லத்துக்கு பஜ்ஜி சுட்டு தருவனா?
வேணா வேணா, லீவ் இருக்கும்போது பஜ்ஜி சுட்டு தரணும், ஓகேவா?
ஓ குக்கர்.
பாத்துப்பா.
இந்த நேரத்துல யாரு? ஹலோ
ஹலோ மலர், நான் குமரன்.
போன்ல யாருமா?
அந்த காசி தேவர் பையனா? அன்னைக்கு சொன்னல பாம்பு எடுத்து விட்டாருன்னு.
ஓ அவரா? பக்கத்து ஊருமா? ஏதாவது லைன் கிராஸ் ஆயிருக்கும்.
பக்கத்து ஊர்னா ஆள் வேணா கிராஸ் ஆகும், லைனுமா கிராஸ் ஆகும். ஐயோ
மலர், மலர், உன்னை பார்த்த அந்த செகண்டே உன் கூட 100 வருஷம் வாழ்ந்து உன் மடியிலேயே செத்து போயிடலாம் தோணுச்சு.
ஏய் மீசக்காரா,
இந்த 7 கோடி பேர்ல நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்தா என்ன குறைஞ்சா போயிடும். நீ ஃபோன் எடுத்து ஹலோ கூட சொல்ல வேணாம், I love you சொல்லு ப்ளீஸ்.
ஏன்டா என்ன படுத்துற?
வெளிநாட்டு சரக்கு வெளியில வச்சுட்டு நம்ம நாட்டு சரக்கு உள்ள வச்சுட்டா நம்ம நாடு எப்பறம் வல்லரசாகும்? நம்ம கூட வெளியே வையா. திறக்க முடியல, ஓப்பன் பண்ணியா? ஏய் சாமி வேணாம். ஏய் சாமி வந்துருக்கடா.
கையில பேனா இருந்தா எது வேணாலும் எழுதுவியா நீ?
தெரியாதனமா பண்ணிட்டேனே, இனிமேல் சத்தியமா பண்ண மாட்டேன். என்னைய மன்னிச்சிருங்கண்ணே. விரல கொடுங்கண்ணே, உடனே கொண்டு போனாதான் விரல ஒட்ட வைக்க முடியுமானே. கொடுங்கண்ணே.
கையில பேப்பரும் பேனாவும் இருந்தா என்ன வேணா எழுதுவே நீ? அடிச்சு கொன்னே போடுவேன்.
சொல்லுங்கண்ணே. நீங்களா
ரொம்ப விலைக்கு வாங்கிட்டு தான் தவிக்கிறாங்க இங்கே. ஏ கொடுத்து விடுங்கப்பா.
ஏய் எழுதனத்துக்கு விரலு பேசன
கிரகம் பிடிச்சவங்களுக்கு
துணுக்கு செய்திக்கே விரல் போச்சு. ம், என்ன அது விரல வெட்டி விட்டு வந்துட்டா?
எல்லாம் சாமி பையனோட.
ஏ மொட்டை பாத்தியா?
அதானே சாமி.
சார் என்ன சார் வேணும்? ஏன் சார் வழியை பறிச்சுட்டு விட மாட்டேன்றீங்க? விடுங்க சார் போன. ஏய் நீங்களும் இருங்கப்பா, நான் பேசிக்கிறேன்.
எனக்கு கோவம் வர்றதுக்குள்ள மண்ணெல்லாம் கொட்டிட்டு ஓடி போயிருங்க. இல்லை மாடு வண்டி மட்டும்தான் வீடு போய் சேரும்.
ஏன் சுட்டு புடுவீங்களோ? சுட்டு தேன் பாருங்களே பாப்பா. இன்னைக்கு மணலோட வீட்டுக்கு போவோம். என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ராசுடைய அழகா நைட்டு 12 மணிக்கு மேல லாரி டிராக்டர் மணல் கொண்டு போறாங்க. அவங்களுக்கு விளக்கு பிடிச்சி காவாத்திட்டு இருந்தீங்க. ஏழை பையன்டா இலக்காரமா? பாவம், நாங்க அப்புறாணி சப்புறாணி ரெண்டு கட்டவங்களை மணல் அடிச்சு போய் பொழச்சிக்கிட்டு இருக்கோம். எங்களை கலான பையன் மாதிரி பாக்குறீங்க.
இந்த ஊருக்காரங்க சொன்னா கேட்க மாட்டீங்க. தூக்கிட்டு போய் 4 குத்து குத்துனாதாடா சரியா வரீங்க.
நிறுத்தியா? கத்துறதும் கை நீட்டுறதும் உங்க வேலையா? பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு பார்க்க மாட்டீங்களா?
ஆத்துல மண்ணல்ல கூடாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் தனித்தனியா ஒவ்வொருத்தரா கூட்டு வந்து பாடம் நடத்த முடியாது.
காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு காமெடி பண்ணாதீங்க தம்பி. இங்க இவ்வளவு அக்கறையா பேசுறீங்கல்ல, நைட்டு 12 மணிக்கு மேல அங்க எவ்வளவு மணல் திருடான்னு தெரியாது உங்களுக்கு?
அவங்க கிட்ட நிறைய காசு வாங்கியிருக்காங்க மாப்பிள, அதான் கண்டுக்கிற மாதிரி இருக்காங்க.
இது என் கடமை, இதுல யாரும் தலையிடக்கூடாது.
ஆத்துல மணல் அள்ளுறது குற்றம்னு எங்களுக்கும் தெரியும். இது ஆறும் இல்ல கடலும் இல்ல. ஓரையா லாரியிலையும் டிராக்டர்லயும் வெளிமாநிலத்துக்கு மணல் கடத்துறாங்களே, அவங்களெல்லாம் விட்டுட்டு பாவம் விவசாயிங்க, விவசாயமே அழிஞ்சு போச்சு. ஏதோ 2 வண்டி லோடு அடிச்சு வீடு கட்டுறவங்களுக்கு வித்து பொழப்பு நடத்துறாங்கய்யா. அவங்க வயித்துல போய் அடிக்கிறீங்களேயா, பாவையா விட்டுருங்கய்யா. அவளை பிரச்சனையை பேசி தீர்த்துக்கலாம். யோ கிளம்புங்க, எல்லாம் கிளம்புங்க.
எல்லாமே நீங்களே முடிவு பண்ணிட்டா சார் எதுக்கு, நாங்க எதுக்கு, ஸ்டேஷன் எதுக்கு, சட்டம் எதுக்கு சார்?
போலீஸ் செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு தம்பி, கிளம்புங்க.
மாப்பிள சொல்லியாச்சு இல்ல, அப்புறம் என்ன? போயா போயா.
ஏய் பாண்டி, அதை வாங்கி அடுக்கு.
பையா எப்படி இருக்க?
அண்ணன் இல்லையா?
அவர் சாயல்குடி வரைக்கும் போயிருக்காரு. என்ன விஷயம்? அதான் தம்பி இருக்காருல்ல.
அதாயா அந்த காதர் பாய் மாட்டு வண்டியில மண்ணள்ளிட்டு திரிவானே, அவன் மண்ணள்ளிட்டு வரும்போது முறைச்சதுக்கு ராசல்னா மட்டும் விளக்கு பிடிக்கிறேன்னு மண்டக்கரமா பேசுறேன். எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு அங்கேயே கையை காலை உடச்சு போட்டிருப்பேன். ராசண்ணன் பேர் ஸ்டேஷனுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி விட்டுட்டு வந்தேன். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த காசிலிங்க பாண்டி வேற, அவர் சொன்னோன்னு எல்லா பயிலும் போயிட்டேன். அப்புறம் நாங்கள் எதுக்கே காய் சட்டை போட்டிருக்கோம்? இப்போ அண்ணன்ட்ட சொல்லிட்டு போத்தான் வந்திருக்கேன். உங்கள்கிட்ட வாங்குற காசுக்கு ஊரு போயிட்டு அசிங்கப்பட முடியாது.
இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இங்க வந்து நிக்கிறீங்க. பேசின இடத்துல தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா அடிச்சு ஒரு கையை ஒடிச்சு விடுங்க. 10 நாள் பட்னியா கிடந்தான்னா வாய் அடங்கிடும்.
மூத்தவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா
நான் பாத்துக்கிறேன்.
சொல்லிட்டேல, அவனை கசக்கி புழிஞ்சிடுறேன்.
வெண்டைக்காயை வெட்ட சொன்னா விறகு வெட்டுற மாதிரி வெட்டுறீங்க.
ஏண்டி வாய பாரு, காது வரைக்கும் ஏதோ புண்ணியத்துக்கு வெட்டலாம்னு.
மா தைரியமா வெட்டுமா.
டேய் குமரா, நீ சென்னைக்கு போனாலே 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருவ. இதுல வேற சைனாவுக்கு போற, எப்படா வருவ?
மா, சைனால இருந்து ஃபிளைட் ஏறினா வெறும் 5 மணி நேரம். நீ பார்க்கணும்னு சொல்ல, நான் உடனே கிளம்பி வந்துடுறேன்.
டேய் குமரா, நீ சைனால வேலை பார்க்க போறல, யாராவது முக்கி இழுத்துட்டு வந்துருவியோன்னு அம்மா ரொம்ப பயப்படுறாங்க.
ஏ முருகவழி, அம்மா அக்கா சொல்றதெல்லாம் கேட்காத. உன்னோட மருமக நம்ம வீட்ல இருந்து சரியா 6 கிலோமீட்டர்ல இருக்கா.
மாப்பிள்ள ஏதோ பொண்ணை பார்க்க போற மாதிரி சொல்ல, நீங்க பார்த்து வச்ச மாதிரில இருக்கு.
யோ சக்கர சுமாரியா, நீ வேற கொளுத்தி போட்டுட்டு இருக்க.
டேய் குமரா, எங்கடா போற? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா?
வந்துடுறேம்மா.
உன் தம்பிக்கு ஒண்ணும் தெரியாது.
அந்த பிரச்சனைக்கு அப்புறம் போலீஸ்காரன் ஏதாவது சொன்னானா?
அப்பு, அன்னைக்கு நீங்க போட்ட போடல அவன் அப்படியே ஆடி போய் கிடைக்காம அவன் இனிமேல் நம்ம வழியில குறுக்கே வரமாட்டான்.
அசால்ட்டா இருந்துறத காதரு, பணம் போய் பிடிச்சவங்க பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. ஒத்த சத்தியில போயிடாது என்ன.
அப்பா, நான் அப்படியே வெளியில போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க ஐயா.
வரமாம.
சிங்க குட்டி மாதிரி இருக்க.
வரேன் காக்கா.
இந்த ஊருக்கு வாங்கடா, உங்களை பாருங்கடா. குமரா,
என்னையா சின்ன பையங்களோட சண்டை போட்டு தெரியுறா?
ஐயோ, சரக்கு புறம் தண்ணி ஆக்கி விட்டாங்க.
சாமிக்கு முன்னாடி தப்பா பேசாத.
அவங்கள கொல்லணும்பா.
சீ, ஏறு.
அப்பா நீயாவது வாங்கி கொடுப்பா, வீட்டுல கறி வேகுதுப்பா, வாங்கி கொடுப்பா ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் மலரு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாண்டி நான் கறி கஞ்சி குடிக்கிறேன், இன்னைக்கும் வருதமா?
ஏய், நேத்து அந்த குடுகுடுப்புக்காரன் என்ன சொன்னான்? வீட்டு தலைவருக்கு ஆபத்துன்னு. எங்க வீட்டுல யார் இருக்கா? அப்பா தானே. அவருக்காக நான் ஒரு நாள் இல்ல 10 நாள் வரைக்கும் கூட விரதம் இருப்பேன். நீ ஒழுங்கா அந்த விளக்கு ஏத்திட்டு வா.
ஏப்பா, நான் அந்த மந்திரவாதி பயல திரும்பவும் சாராயமா மாத்தி குடிச்சிட்டு படுத்திருப்பேன். இங்க எதுக்கு என்னைய கூட்டு வந்த?
ஏன் கோயிலுக்குலாம் வர மாட்டியா?
இங்க பாரு, இந்த கோயில்ல இருக்க உண்டியல திருடி சிங்கப்பூர்ல வித்துட்டேன்னு என் மேல ஒரு கேஸ் இருக்கு. உண்டியல்லே மொத்தம் 3 ரூபா தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு கேஸான்னு என் வக்கீல் சூசைட் பண்ணி செத்து போனேன் தெரியுமா உனக்கு?
யோ, நீ திருந்தி நல்லபடியா வாழணும்னு உனக்கா சாமி கும்பிட வந்திருக்க.
பொய் சொல்லாதீங்க குமரன். ஏத்துன இடத்துல இறக்குறதுல, இறக்குன இடத்துல ஏத்துறது இல்ல. அந்த பாம்பு பிடிக்கிற உள்ள பாவாடை தாவணியோட வந்திருக்கும். அதான் என்னை கூட்டு வந்திருக்கேன்.
கண்டுபிடிச்சியா?
நடத்து. இன்னைக்கு அந்த புள்ள கூட வந்திருக்க பொடி மாச என் காதல சொல்லி ஐயே எதையுமே கேட்காம கேட்காம ஓடி போயிறாயா. அடி தாண்டி வாங்க போறேன். பொடி மாசே எங்கே போற?
வாயா போலாம்.
பிரசாதம் கொடுக்குறாங்க, வாங்கி சாப்பிடலாம்.
யோ போலாயா?
சாமி பிரசாதம் வேணாம் சொல்லாத, வாயா.
கடுப்புல இருக்கியா? அப்படியா? யோ.
பொம்பளை அடி வாங்க, பொங்க வாங்கி திங்க மாட்டியா? வாயா ரோசு சட்டை.